வலியில் இருந்து காப்பாற்றிய சாய்பாபா. நானா என்னும் பக்தர் பாபாவின் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். அவருக்கு முதுகில் ஒரு கட்டி இருந்தது. அது மிகுந்த வலி கொடுத்தது. அவர் எவ்வளவோ மருந்துகளை சாப்பிட்டும் வலி நிற்கவில்லை. வலியால் துடித்தார். நானா பக்தர்களின் வலியை தான் எடுத்துக்கொண்டு அவர்களை குணப்படுத்தி விடுவார் பாபா என்பதை நானா அறிந்திருந்தார். எனவே அவர் பாபாவிடம் செல்லாமலேயே இருந்தார். கட்டியின் வலி தாங்க முடியாமல் தவித்தார் நானா. வேறு வழியின்றி மருத்துவரை அணுகினார். அவரோ அறுவை சிகிச்சை செய்வது மட்டும்தான் இதற்கு ஒரே தீர்வு, ஆனால் அது மிகவும் ஆபத்தானது என்று சொன்னார். இதை கேட்ட நானா மிகவும் பயந்து போனார். எனவே அவர் பாபாவின் படத்தை தன் தலையணைக்கு அடியில் வைத்து படுத்துக் கொண்டார். மறுநாள் அறுவை சிகிச்சைக்கு ஆரம்பிப்பதற்கு 15 நிமிடங்கள் முன்னதாக நானா குப்புற படுத்துக் கொண்டு இருந்தார். அப்போது மேலிருந்து ஓர் ஓடு சரியாக அவர் முதுகில் இருந்த கட்டியின் மீது விழுந்தது. கட்டி உடைந்தது. ஓடு விழுந்ததால் ஏற்பட்ட வலியால் நானா அவதிப்பட்டார். மருத்துவர்கள் வந்து அவரை சோதித்து பார்த்துவிட்டு இனி அறுவை சிகிச்சை அவசியமில்லை என்று கூறியதை கேட்ட நானா மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் சில நாள்கள் கழித்து பாபாவை தரிசிக்கச் சென்றார். அங்கே பாபா அங்கிருந்தவர்களிடம் நானாவின் கட்டியை என் விரலால் அழுத்தி உடைத்து விட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இதை கேட்டதும் நானாவுக்கு மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடியது. அவர் பாபாவின் பாதத்தில் விழுந்து வணங்கினார். இப்படி பாபாவின் எத்தனையோ செயல்பாடுகள் மருத்துவர்களால் சிகிச்சையளிக்க முடியாத பல நோய்களை குணப்படுத்தி இருக்கின்றன. எனவே பாபாவை வணங்குவோம், அருளை பெறுவோம். ஓம் சாய்ராம்.